நல்ல நண்பர்களை வாழ்க்கையில தெரிவு செய்யுங்க. அதுதான் ஹசனுல் பசர் ரஹிமஹுமுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நல்ல நண்பர்களை தெரிவு செய்யக்கூடிய விஷயத்துல கவன ஈனமா ஈக்கிறீங்க, நீங்க நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறீங்க, அவன் உலகத்துல உங்களுக்கு புரோசனப்பட மாட்டான். உலகத்துல எந்த ஒன்றுக்கும் அவன் புரோசனப்படாட்டியும் ஃபஇன்னஹும் யன்ஃபஊன யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் அந்த நல்ல நண்பன் உங்களுக்கு தேவைப்படுவான், அந்த நல்ல கூட்டாளி உங்களுக்கு தேவைப்படுவான். அதுக்கு ஒரு சம்பவம் ஒன்று சொல்றாங்க. கியாமத்துடைய நாள் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இந்த சுவனவாசிகள் எல்லாம் சுவனத்துடைய இன்பங்களை அனுபவிப்பாங்க வாழ்க்கையில். எல்லாம் சுவனவாசிகள் எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவனவாசிகள் கிட்ட கேட்பானாம், சுவனத்துடைய இன்பம் எப்படி, சொர்க்கத்துடைய இன்பம் எப்படி என்பதாக கேட்பான். அந்த நேரத்துல சுவனவாசிகள் சொல்லுவாங்களாம், சொர்க்கத்துடைய இன்பத்தை சொல்றதுக்கு வார்த்தை இல்ல, எல்லாம் நன்மை நல்லம் தான். ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை நான் வாழ்க்கையில மிஸ் பண்றேன், வாழ்க்கையில நான் இழந்திருக்கிறேன், அதனால சுவன இன்பம் கூட எனக்கு பெருசா இனிக்குதில்லை என்பதாக சில மனிதர்கள் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா கேட்பானான், ஏன் என்னத்தை வாழ்க்கையில நீங்க மிஸ் பண்றீங்க, தவற விடுறீங்க? அந்த நேரம் தான் அந்த சுவனவாதிகள் சொல்லுவாங்களாம், மா ஃபஅல சதீகி ஃபுலான், சொர்க்கத்துல என்ன கூட்டாளின்னு ஒத்த நீ தானே, அவனை நான் சொர்க்கத்துல காணல, அவன் எங்க? என்ன கூட்டாளி உலகத்துல எனக்கு ஏதாவது பிரச்சனை, துன்பம், கஷ்ட நஷ்டம் என்றா முதலாவது அவன் தான் வந்து நிற்பான். ஏண்ட கூட்டாளியை நான் சொர்க்கத்துல காணலே, அந்த கூட்டாளிக்கு என்ன நடந்துச்சு? சொல்லப்படுமாம், ஹுவ ஃபின்னார், அவன் நரகத்தில் இருக்கிறான் என்பதாக சொல்லப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரம் தான் அந்த கூட்டாளி சொல்லுவாராம் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த சுவனத்துடைய இன்பம் என் வாழ்க்கையில முழுமை அடையணும் என்றா உலகத்தில் எனக்கு சந்தோஷம் தந்த கூட்டாளி எனக்கோணும் சொர்க்கத்துல. அல்லாஹ்விடத்துல ஷஃபாஅத் செய்வார். இந்த நேரத்துல அல்லாஹு தஆலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான், நரகத்தில் இருக்கிற அந்த கூட்டாளியை விடுதலை செய்யுங்க, கூட்டாளியை விடுதலை செய்யுங்க. இந்த நேரத்துல மற்ற நரகவாதிகள் ஆச்சரியப்படுவாங்க, நரகத்திலிருந்து அந்த கூட்டாளி விடுதலை செய்யப்படுறாரு. என்ன தெரியுமா கேட்பாங்க நரகவாதிகள்? ஹதீஸ்ல வருவது, கேட்பாங்க, அபூஹு ஷஹீத், இவர் அவசரமா நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுறாரே, இவர்கிட்ட வாப்போரு ஷஹீதான்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க இல்ல. கேட்பாங்க, அஹூஹு ஷஹீத், இவருடைய சகோதரன் ஒரு ஷஹீதா, இவர் விடுதலை செய்யப்படுறாரே. சொன்னாங்க இல்ல. அதுக்கு பின்னால சொல்லுவாங்க, ஷஃபாஅத்துல் மலாயிகா, மலக்குமார்கள் இவருக்காக ஷஃபாஅத் செஞ்சாங்களா? சொல்லுவாங்க மலக்குமார் இல்ல. திருப்பி கேட்பாங்க, ஷஃபாஅத்துல் அம்பியா, நபிமார்கள் இவருக்கு ஷிஃபா ஷஃபாஅத் செஞ்சாங்களா? சொல்லுவாங்க இல்ல. கேட்பாங்க, அப்ப என்ன காரணத்துக்கு இவரை விடுதலை செய்யப்படுவது? ஒரு வார்த்தை தான், ஷஃபாஅத் சதீகுஹு, அவருடைய நண்பன் அவருக்காக வேண்டி ஷஃபாஅத் செஞ்சுக்கிறார். சுப்ஹானல்லாஹ். இதுதான் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான், சுவர்ணவாதிகள் கவலைப்படுவாங்க, நரகவாதிகள் கவலைப்படுவாங்களாம். ஃபமாலனா மின் ஷாஃபிஈன், எங்களுக்கு இப்படி ஷஃபாத் செய்யற ஒரு கூட்டாளியை நான் சம்பாதிக்கல அப்பா, இப்படி எனக்காக வேண்டி பரிந்து பேசுற ஒரு கூட்டாளி எனக்கு கிடைக்கல. வலா சதீகின் ஹமீம், எனக்காக வேண்டி உண்மையாக இருக்கக்கூடிய அனுதாபப்படக்கூடிய ஒரு நண்பனை நான் வாழ்க்கையில தேடல என்று சொல்லி நரகவாதிகள் கியாமத்துல கவலைப்படுவான்.